Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு டம்ளர் வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் ஊற்றி கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். சூடாக இருக்கும். கரண்டியில் வச்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் ஒரு ஒரு டம்ளராக தண்ணி ஊற்றி ஊற்றி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வந்து இந்த கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இது வந்து ஆறட்டும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் அழகாக அதை வந்து பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்புக்கு வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு காஞ்ச மிளகாவும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குங்க. போட்டு அதுவும் நல்லா கொஞ்சம் செவந்த பிறகு வெங்காயம் கருவேப்பிலையும் இதில் போட்டு நல்லா வந்து ரொம்ப வதக்கணும்னு கிடையாது, கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் வதக்கினா போதும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு தேங்காவும் ஒரு மூணு ஸ்பூன் வர மாதிரி நான் வந்து துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காவையும் எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அந்த கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் பொடியை கட் பண்ணி இதில் போட்டு இறக்கிடலாம். இதை எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு இப்போ மாவு வந்து நம்ம கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஆறி இருக்கும். ஸோ இது ஆறின பிறகு அதை எடுத்து அதில் போட்டு இது ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இந்த வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா, அதுலேயுமே வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. ரெண்டுத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொழுக்கட்டை பிடிக்கிற ஷேப், உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வந்து இது பிடிச்சிக்கலாம். கையில் வந்து எண்ணெய் தடவிக்குங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். எண்ணெய் தடவிக்கிட்டு நல்லா நான் வந்து இந்த நீட்ட நீட்டமாகவும் கொஞ்சம் குண்டு குண்டாகவும் பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. இட்லி குண்டானில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க, தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டு இருக்குங்க இல்லையா, அதில் வந்து நான் எண்ணெய் தடவிட்டு இதை எடுத்து வேக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அந்த வெள்ளை துணி, ஒயிட் கலர் துணி இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கிறோம். இந்த கொழுக்கட்டெல்லாம் அதில் வச்சு நம்ம எப்பயும் வந்து நார்மலாக கொ இட்லி கொழுக்கட்டை அவிப்பாங்களே அந்த மாதிரி வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு வந்து இது செஞ்சு கொடுப்பாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் வந்து இது செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.